திமுக ஆட்சியில் தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக உருவாகி உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் விமர்சித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றிய அதிமுக சார்பில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்து ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் சிறுமிகள் முதல் மூதாட்டி வரை யாருக்கும் பாதுகாப்பில்லாத சூழல் நிலவுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் இதில் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஒன்னாவது படிக்கிற பெண்ணு, இளம் சிறுமி பாலியல் பலாத்காரம். இரண்டு வயது பெண் குழந்தைக்கு பாலியல் பலாத்காரம். மூன்றாவது படிக்கிற சிறுமி பாலியல் பலாத்காரம். அது பாலியல் பலாத்காரம் எப்படி? ஒருத்தர் இல்லை, மூன்று பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம், நான்கு பேர் சேர்ந்து பலாத்காரம். வீட்டில் இருந்த தூங்கி கொண்டிருந்த பெண்ணை வீடு புகுந்து கூட்ட கூட்டமாக நான்கு ஐந்து பேர் சேர்ந்து பலாத்காரம். ரோட்ல நடந்து சென்ற பெண்ணை தூக்கி சென்று ஐந்து பேர் பாலியல் பலாத்காரம். எழுபது வயது மூதாட்டியை கற்பழிப்பு. இந்த ஆட்சியில பிறந்த குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, வீட்டில் இருக்கிற பெண்மணிக்கும் பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு செல்கிற பெண்மணிக்கும் பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கு செல்கிற மாணவிக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆயாவுக்கும் பாதுகாப்பு இல்லை.